இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக அல்லது நம்முடைய அப்ளிகேஷன்ஸ் சப்ளிகேஷன்ஸை ஆண்டவரிடத்திலே சொல்லுவதற்கு முன்பதாக நம்மை உணர்ந்தவர்களாக பாவ அறிக்கை செய்து துதி ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி ஜெபிக்க வேண்டும் என்பதை வேத வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலரை முறிய அடித்தார்கள், தோற்கடித்தார்கள். எனவே இஸ்ரவேலர்கள் மிஸ்பாவிலே கூடி நாங்கள் பாவம் செய்தோம் என்று ஆண்டவருக்கு முன்பதாக தங்களை அறிக்கை செய்தார்கள். அதோடு கூட அவர்கள் ஆண்டவருக்கு பலி செலுத்தினார்கள். பலி என்ற வார்த்தை பழைய ஏற்பாடோடு கூட முடிந்து போனதை நாம் பார்க்கிறோம். வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே வந்து சிலுவை சுமந்து ரத்தம் செய்து மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிற அவராய் இருக்கிறபடியினாலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறது. எனவே இரண்டாவது பலியை நிலைநிறுத்தும்படியாய் பழைய ஏற்பாட்டின் காலத்து பலிகள் அல்லது முதலாவது பலியை அவர் நீக்கி போட்டார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஸ்தோத்திர பலிகள். ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உதடுகளின் காளைகளை செலுத்துங்கள், துதி பலிகளை செலுத்துங்கள் என்று சொல்லுகிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது சாமுவேல் பலி செலுத்தினார். ஆண்டவர் சாமுவேலுக்கு மறு மறு உத்தரவு கொடுத்தார். அப்பொழுது பெலிஸ்தியருடைய பாளையத்திலே ஆண்டவர் இடி முழக்கங்களை உண்டாக்கி பெலிஸ்தியர்களை கலங்க பண்ணினார். இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தியரை முறியடித்தார்கள். எனவே ஆண்டவராகிய தேவன் இம்மட்டுமாய் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர் என்று பெயரிட்டார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஜெபிக்கின்ற பொழுது உடனே நம்முடைய காரியங்களை நாம் ஆண்டவரிடத்திலே சொல்லாமல் நம்முடைய நிலைமையை உணர்ந்தவர்களாக, நான் குற்றம் செய்தேன், என்னை மன்னித்தருளும், பாவம் செய்தேன், என்னை மன்னித்தருளும். நம்மை முற்றிலுமாய் ஆண்டவருடைய கரத்திலே சரண்டர் பண்ணி பின்பு துதி ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அதற்கு பின்பதாக நம்முடைய விண்ணப்பங்களை கர்த்தரிடத்திலே ஏறெடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் மறு உத்தரவு அருளி செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக உங்களை பலப்படுத்துவாராக, உங்களுடைய ஜெபத்தை கேட்பாராக, நீங்கள் அதிசயங்களை பெற்றுக்கொள்வீர்களாக. ஆமென், ஆமென்.